இதுக்கு நான் இப்போ ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன், அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ குக்கரில் நம்ம அரிசியை சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், விசில் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து விட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து இது கூட கொஞ்சம் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வதக்கி விடலாம். தக்காளியும் பட்டாணியும் ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம பொடி சேர்த்து அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் காயம் இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கலந்து கொடுத்துக்கோங்க இறக்க போகும்போது. நான் இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ அருமையான பருப்பு கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. சட் இப்போ இதில் பீட்ரூட் அரைச்சி எடுத்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டுக்கும் கம்மியான இஞ்சி, சின்னதாக ஒரு வத்தல், பத்து போல் ஜீரகம். இதில் தேங்காய் சேர்த்துக்கிறேன், துருவின தேங்காய். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். இதை இப்போ தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் மாவை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவைக்கு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக நான் சுடு எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ நம்ம அரைச்ச பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். நமக்கு தண்ணி கலக்க தேவையில்லைங்க. நம்ம அந்த பீட்ரூட்டை அரைச்சதுலேயே நம்ம சப்பாத்தி மாவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம அந்த மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம சப்பாத்தி தடவி எடுத்துக்கலாம். நான் எண்ணெயில் தொட்டிருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. சப்பாத்தி பெருசாக வரும். சப்பாத்தி பருத்தி எடுத்தாச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். ஒரு செகண்ட் அப்படியே இருக்கட்டும். போட்டவொடனே நம்ம திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ இது மேலே நம்ம குட்டீஸ்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுக்குறதுனால நீங்கள் பட்டரு இல்லைன்னா வெண்ணெய் எதுனாலும் நீங்கள் தடவிக்கலாங்க. நெய் எதுனாலும் நல்லெண்ணெய் கூட இதில் விட ஆப்ஷனும் நல்லதுங்க. நம்ம ரெண்டுமே இல்லைன்னா கூட நம்ம நல்லெண்ணெய் தடவி ரொம்பவே கொடுக்கலாங்க. அதுவே போதும் நமக்கு. நெய்யும் பட்டரு வெண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் தடவி கொடுத்தாலே அதுவே போதும். அதுவே நமக்கு உடம்புக்கு நல்லது தான். இந்த மாதிரி நம்ம தடவி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இதே போல் இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அதே போல் இந்த சைடுமே நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கிறலாம். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு டிஃபன் சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பருப்பு கழுவி எடுத்துருக்கேங்க. துவரம் பருப்பு அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது கூடவே கொஞ்சம் பருப்பு பொங்கி வராமல் இருக்கக்காக கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். கேஸ்டர் ஆயிலு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெண்பொங்கலுக்கு நான் ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். அரிசி எடுத்த கிளாஸ்லேயே பருப்பு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கிறலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு அரிசி கழுவி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ அது கூடவே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், ரெண்டு மூணாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு அரிசி கழுவி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நெய்யில் நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டோங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் வெண்பொங்கலுக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. வெண்பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கொப்பை சாதம் நல்லா கொதிக்க தொடங்கிருச்சுங்க ரைஸு. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ பருப்பு இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து வேக வச்சுக்கணுங்க. நல்லா மலர்ந்து இருக்கணும். இப்படி நசுக்கணும், இப்படி விரல் பட்டால் நமக்கு நசுக்கணும், அந்த அளவுக்கு நமக்கு மலர்ந்துருக்கணும் பருப்பு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் பருப்பு வேகும்போதுமே நான் ஜீரகம் போட்டு வேக வச்சேன். இருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஜீரகம். தாளிக்கும் போது போட்டால் வாசனையாக இருக்கும். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. அது கூடவே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா நமக்கு சாம்பார் தூளே காரம் போதும்னா நீங்கள் அதோட போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் கால் ஸ்பூன். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். அதிகம் பருப்பு குழையாமல் இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க. பருப்பு மலர்ந்து வந்தால் போதும், அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும். ரொம்பயும் தண்ணியாக வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்ல திக்னஸாக வச்சு பொங்கலுக்கு சாப்பிடும்போது சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ கொதி வரட்டும். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்குங்க. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்களா, சூப்பராக ஒரு அருமையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணுங்க பொங்கலுக்கு இந்த சாம்பார். நல்லா பருப்பு குழையாமல் நல்லா நான் சொன்ன மாதிரி மலர்ந்து இருக்கணும், பருப்பும் குழையாமல் இருக்கணும். அப்போ ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க இந்த டிஃபன் சாம்பார். இப்போ இதை நம்ம இறக்கிக்கிறலாம். பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம நம்ம கொஞ்சம் மல்லியெல்லாம் தூவி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான டிஃபன் சாம்பாரும் வெண்பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறலாம். உப்பு தேவைக்கு. இப்போ நான் ரவை எடுத்த கப்புக்கே தயிர் எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஊற்றிருக்கேன். வீடியோவில் கட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா ரவையும் நல்லா ஊறி இருக்குது. டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வச்சுருக்கோம். இப்போ அதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானும் சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம் இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி கட் பண்ணதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இப்போ அதையும் சேர்த்து விட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மூணு உருளைக்கிழங்கு நான் மீடியம் சைஸில் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. தேவையான உப்பு சேர்த்து இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கிக்கலாம். இப்போ ஒரு பனியார கல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம தடவி கொடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் தடவணுமே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் போல் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது மேலேயும் நம்ம கொஞ்சமாக நம்ம மாவு சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்துட்டு வேகட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இதை அப்படியே நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம்.
இனி மூடி போட வேண்டாம். இப்போ நம்ம அதே போல் எல்லா பக்கமும் நம்ம அப் அங்கிட்டு அங்கிட்டு நம்ம சுற்றி எல்லாம் திருப்பி கொடுத்து நம்ம வேக வச்சு கொண்டுங்க பணியாரத்தை. பார்த்திங்களா, அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கும் சில்ட்ரன்ஸுக்கும் நம்ம கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த